கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவன். இந்த பலனுள்ள வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் பல வேளைகளில நாம் தனித்து விடப்பட்டிருக்கலாம், தனிமையாய் நின்று கொண்டிருக்கலாம். பல உறவுகள், நண்பர்கள், பல மனிதர்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் தனித்து விடப்பட்டது போல இருக்கலாம், தனிமையாய் போராடி கொண்டிருப்பது போல இருக்கலாம். ஒரு அனாதையை போல இந்த உலகத்தில் நான் வாழ்கிறேனே, நான் தனியாய் தவித்துக் கொண்டிருக்கிறேனே, தனியாய் போராடி கொண்டிருக்கிறேனே, அதனால என் உள்ளம் தோய்ந்து போகிறதே, என் உள்ளம் பலவீனப்பட்டு போகிறதே, என் உள்ளம் காயப்பட்டு போகிறதே, எனக்கு துணை நிற்க யாருண்டு, என்னோடு கூட வர யாருண்டு? இப்படிப்பட்ட வேதனைகளோடு அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் திக்கற்றவனா இருக்கிறேனே, கைவிடப்பட்டவனை போல இருக்கிறேனே, ஒரு தனிமரமாய் இருக்கிறேனே, நான் சந்திக்கிற சூழ்நிலையின் மத்தியிலே எனக்கு தோள் கொடுக்க, என்னை தட்டி கொடுக்க, என்னை கரம் பிடித்து தூக்க ஒருவருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய்விடேன், நான் உங்களை கைவிட மாட்டேன். நீங்கள் இனி தனித்து விடப்படுவது கிடையாது, நீங்கள் இனி தனியாய் போராடுவது கிடையாது, நீங்கள் இனி அனாதைகளைப் போல இந்த உலகத்தில் வாழ்வது கிடையாது. நான் உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எப்போது கர்த்தர் வருவார் என்றால், நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது, நாம் அவரை விசுவாசிக்கும் போது, அவர் பிரசன்னத்தில் இருக்கும்போது, அவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது, அவரையே தஞ்சமாய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மை தனியாய் விட மாட்டார். திக்கற்றவர்களைப் போல நம்மை விட மாட்டார். நமக்கு உதவி செய்ய கர்த்தர் உண்டு, நமக்கு துணை வர கர்த்தர் உண்டு. கலங்காதிருங்கள், நீங்கள் திக்கற்றவர்களாய் இனி இல்லை. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் விட மாட்டேன், நான் உன்னிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட வர வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். அப்பா, எங்கள் வாழ்க்கை தனித்து விடப்பட்டது போல இருக்கலாம், தனியாய் போராடுவதை போல இருக்கலாம். ஆனால் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களை கைவிட மாட்டீர், நீர் என்னை விட்டு விலக மாட்டீர், என்னை திக்கற்றவனாய் விட மாட்டீர், என்னை திக்கற்றவர்களாய் விட மாட்டீர். என்னை தேடி வருவீர், என்னோடு கூட வருவீர் என்பதை விசுவாசிக்கிறோம். அப்பா, நீர் என்னை கரம் பிடிக்க வல்லவர். உம்மையே இந்த காலவேளையில நோக்கி பார்க்கிறேன், உம்மையே விசுவாசிக்கிறேன். என்னை கைவிடாமல் நடத்துவீராக.
ஆண்டவரே, என்னை சூழ்ந்து இத்தனை ஜனங்கள் இருந்தாலும் நான் தனியாய் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் இனி நான் தனியாய் இல்லை, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை ஆழ்ந்து நான் விசுவாசிக்கிறேன். அப்பா, உம் சமூகத்தில் நான் காத்திருக்கிறேன். இந்த நாளை உம் கரத்திலே கொடுக்கிறேன். இந்த நாளை உமது கிருபையின்படி, இரக்கத்தின்படி, தயவின்படி உமது துணை கொண்டு நீர் என்னை நடத்துவீராக. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை திக்கற்றவர்களாய் விடமாட்டார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். இந்த நாளில் மாத்திரமல்ல, இனி வரும் நாட்களிலும் இனி வரும் வருடங்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.